வணக்கம். சாமி தரிசனம். ஒரு காட்டில் இருக்கிறாரு. சாமி என்ன சொல்ல வர்றாருன்னா, சாமி உங்களுக்கு எல்லாமே தெரியுமா தெரியுமா அப்படிங்கிறாங்க. தெரியும்னு நம்ம ஏன் சொல்கிறோம்? புயலு அடிச்சு ஊத்துனாலும் கோபுரத்து மேலே இருக்குல்ல கும்பம், கரெக்டாக அந்த கும்ப அந்த கும்பத்தில் வந்து ஒரு சொட்டு தண்ணி விழுவும். அதுதான் புண்ணியம் பண்ணது. இவ்வளோ மலைகளும் அந்த கும்பத்தில் விழுவுமா? விழுகாது. அது மாதிரி சாமி எல்லாம் தெரியுமானா தெரியும். இதை நான் உங்கள்கிட்ட சொல்லணும் தேவையே. இருக்கிறதுக்கு பலன் அடைஞ்சிக்க வேண்டியதுதான். இப்போ அது கரெக்ட் இறக்க போற அது தெரியும். கரெக்டா ஒரு முருகன் கோயிலை போய் பார்த்து அஞ்சு நாளைக்கு அபிஷேகம் பண்ணி வர அப்படி ஓரமா உட்கார்ந்துருக்கோம். சில பேர் கூட அப்படின்னு ஆறாவது நாள் சொட்டு குடிக்க, ஆனா கம்பீரமா அது வந்து கிட்ட பலன் அடையும். எல்லாரும் வந்து கல்யாணம் எல்லாருக்கும் அந்த வரலாறு சொல்ல வேண்டியதில்லை. நம்ம சாட்டா ஆஞ்சநேயர் வந்து எங்கனையாச்சும் ஒரு குரங்கு இந்த மாதிரி காட்டுக்குள்ள அடிபட்டு கிடந்தா பத்து நாளைக்கு முன்னாலே அழைச்சு, நான் இத்தனாம் தேதி இறந்துருவேன், என்னுடைய உடலை நீங்க எடுத்துக்கிட்டு போய் இன்ன இடத்துல அப்படின்னு ஒரு வட்டம் போட்டு ஒரு காட்டுக்குள்ள அங்கே கொண்ட போட்டுருங்க அப்படின்னா. அது எதுக்கா சாமி அப்படின்னு கேப்பிய பக்தர்கள் கேப்பிய. எதுக்குன்னா அந்த உடலை வந்து இப்படி பண்ணாங்க அப்படின்னு. அது மாதிரி அந்த உடலை வந்து பூச்சிப்பட்டை வந்து சாப்பிடட்டும், மெயினாக வந்து கண்ணுக்கே தெரியாத அந்த கரையான் சாப்பிடணும் அப்படிங்கிற. இதே மாதிரி தரிசனத்துக்கு எல்லாம் தெரியும். எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வரேன். ஆனால் எந்த கோயிலுக்குள்ளேயும் நான் போகல. நிறையா பேர் கேட்பா, ஏன் சாமி உள்ள வரலையான்னு. உள்ள நடக்கிற அபிஷேகமே நமக்கு தானங்க. இப்போ காலையில கூட ஒரு நண்பர் சொன்னார், இந்த மாதிரி காலையில் வந்துக்கிட்டு இருக்கையில டீ கடையில் வந்து சாமி நான் வந்து குறி சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னாப்புல.
அதனால என்ன சாமி அப்படின்னு. இல்லை நீங்கள் சிரிப்பீங்க. ஏன் சிரிக்கிறாங்க? சிரிக்கவே மாட்டாங்க. நல்லா அருமையாக சூப்பராக சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பக்தர்களை வந்து என் தம்பி நித்யானந்தா சொல்கிற மாதிரி என்னால் முடிந்த பக்தர்களை சிவன் அடிகளாராக உருவாக்குவேன். அது மாதிரி நானும் உருவாக்கிட்டு தான் சாவேன், கோயில் கட்டிட்டு தான் சாவேன், கும்பாசம் பண்ணிட்டு தான் சாவேன். இந்த உலகத்திலேயே நான் எங்கே பேசினாலும் அங்கே பாருங்க, ஒரு பைரவர் வந்து அப்படியே பக்கத்தில் வந்துடுவார். அவரை அழைச்சு நம்ம அழைக்க வேண்டியதில்லை, அங்கே தான் வந்துடுவாங்க. சரி, ரொம்ப நேரம் ஓட்ட வேண்டாம். அன்னைக்கு வருஷப்பிறப்பு. மீண்டும் தரிசன சாமி சிரிப்பு சிந்தனையுடன் தரிசனசாமி ட்ரஸ்ட் அரசு அங்கீகாரம் பெற்றது. பி ஃபோர் ரெண்டாயிரத்தி பதினாறு தமிழ்நாடு அரசு. வணக்கம்.